நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் 90% பேங்க் லோன் வசதியோட மெயினான இடத்துல விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மினிமமாக 600 சதுரடியில் இருந்து 1800 சதுரடி வரைக்கும் இந்த இடங்களை பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக 2.5 ஏக்கர் பரப்பளவில் இந்த இடங்கள் அமைய பெற்றிருக்குங்க. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக சென்னையில் ஆவடியில் இருக்கக்கூடிய கண்ணப்பாளையமில் மகாலட்சுமி நகர் ஃபேஸ் 3ல் லொக்கேட் ஆகிருக்குங்க. மகாலட்சுமி நகரில் இருந்து மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலை 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலம்மாள் ஸ்கூலை 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும், எர்வின் ஸ்கூலை 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும், மகாலட்சுமி உமன்ஸ் காலேஜை 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும், எஸ்ஏ பாலிடெக்னிக் காலேஜை 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும், எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜை 4 கிலோமீட்டர் தொலைவிலும், சுந்தராசனம் வித்யாலயாவை 4 கிலோமீட்டர் தொலைவிலும், எஸ்ஏ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை 4 கிலோமீட்டர் தொலைவிலும், அவுட்டர் ரிங் ரோடை 5 நிமிட தொலைவிலும், Avadi railway station and bus டெர்மினல்ஸை 5 நிமிட தொலைவிலும், நாராயணா எஃப்டெக்கோ ஸ்கூலை 7 கிலோமீட்டர் தொலைவிலும், கேந்திரிய வித்யாலயா ஆவடியை 7 கிலோமீட்டர் தொலைவிலும், பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன் மற்றும் பூந்தமல்லி டிப்போவை 10 நிமிட தொலைவிலும், பட்டாபிராம் டைடல் பார்க்கை 10 நிமிட தொலைவிலும் ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடங்கள் எல்லாமே வித்தின் 7 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தாங்க இருக்குது. மகாலட்சுமி நகரில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இடங்களுக்கு மத்தியில் 40 மற்றும் 24 அடி பிளாக் டாப் ரோட்ஸ் இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சிசிடிவி கேமராவும் 24 மணி நேர செக்யூரிட்டி வசதிகளும் இருக்குங்க. கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. மினிமமாக 600 சதுரடியில் இருந்து இந்த இடங்கள் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 600 சதுரடியில் இருந்து 1800 சதுரடிகள் வரைக்கும் இருக்குது. 600 சதுரடியில் மொத்தமாகவே 4 பிளாட்ஸ் தாங்க இருக்குது. மினிமமாக ஒரு பிளாட்டின் ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்துட்டு 32 லட்சங்க. நீங்கள் இதில் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 600 சதுரடியில் 2 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 49 லட்சத்தில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க.
40 ஃபீட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சதுரடி இடத்தின் விலை 4999 ரூபாங்க. 24 அடி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சதுரடி இடத்தின் விலை 4799 ரூபாங்க. இந்த இடங்களுக்கு 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. பேங்க் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இடங்களுக்கு CMDA and RERA approved இருக்குங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மெயினான இடத்துல இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 திசைகளிலும் இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இடத்தையும் தனியாக வாங்கிக்கலாங்க, அல்லது வீடு வேணுனாலும் வீடையும் இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இரண்டுக்குமே லோன் வசதிகளை அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.